இன்னைக்கு நம்ம வந்து உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீவிரவாதம் அதிகமாக இருக்கிறதாக தெரிய வருது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொலைக்காட்சிகளை திறந்தால் தீ தீவிரவாதம் இல்லாத நாளே இல்லைங்கிற ஒரு நிலை இருக்கு. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள், குழந்தைகள், சிறுவர்கள், பெரியவர்கள், அதே மாதிரி மருத்துவமனைகளில் இருக்கிறவங்க, பள்ளிகளில் இருக்கிறவங்க, இப்படி ஏகப்பட்ட பேருக்கு வந்து ராக்கெட் தாக்குதலுக்கும் துப்பாக்கி தாக்குதலுக்கும் ஆளாகி நிறைய பேர் ஐம்பது, நூறு, இரநூறுன்னு சொல்லிட்டு இறந்ததாக நம்மால் வந்து ஒவ்வொரு நாளும் செய்திகளில் பார்க்க முடியுது. அது நீங்கள் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கும். முழுக்க முழுக்க நீங்கள் வெளிநாட்டு செய்திகள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா செய்தி சேனலும் ஒவ்வொரு நாளுமே இதை காட்டும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் வந்து இன்னுமே யுத்தம் ஓயலை, சண்டை ஓயலை அப்படிங்கிற நிலையை அதாவது தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் பெரும்பாலும் என்ன பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐஎஸ்ஐ தீவிரவாதின்னு சொல்றாங்க, ஹமாஸ் தீவிரவாதிங்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு தீவிரவாத செயல்கள், அந்த தீவிரவாத குழு, இந்த தீவிர இது இதுக்கு முன்னால் இந்த ஒசாமா பின் லேடன் ஒரு குரூப், அது ஒரு தீவிரவாத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு இஸ்ரேலில் நடக்கிற போர். நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உக்ரைன்லேயும் அதே மாதிரி நடந்துருக்கு. உக்ரைனில் தீவிரவாதிகளா? உக்ரைனில் போர் நடக்குது. அப்போ நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் கூட அங்கே போய் அவருடைய உக்ரைனுடைய தலைவரை பார்த்துட்டு வர்றாரு. அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் அந்த வார் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து தீவிரவாத வாரா, அது என்ன வாரு, அந்த எதுக்காக அங்கே வார் நடக்குது? ரஷ்யா உக்ரைனை பிடிக்க பார்க்குதா, இல்லை உக்ரைன் ரஷ்யாவை பிடிக்க பார்க்குதா? இப்போ இதுக்கு வந்து அமெரிக்காவை சார்ந்த அந்த யூரோப்பிய யூனியனை சேர்ந்த அந்த நாடுகள் எல்லாம் துணையா போறாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஆயுதங்களை எல்லாம் கொடுக்குறாங்க. முழுக்க முழுக்க இதனுடைய பின்னணிகள் நீங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவா தான் இருக்கும். முழுக்க முழுக்க இந்த ஆயுத சப்ளை பூராமே யாரு அப்படின்னு சொன்னா இந்த ஆயுத தயாரிப்பு விற்பனையாளர் அமெரிக்காவா தான் இருப்பாங்க. இந்த அமெரிக்க அரசு வந்து ஆயுதம் மூலமாக பல ஆயிரம் கோடி உலகத்துல வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாசமும் சம்பாத்தியம் வேணுங்கிறதுக்காக செய்யற மாதிரி தான் இப்ப என்னுடைய அரசியல் அனுபவத்திலையும் நான் இப்ப பார்க்குற காலகட்டங்கள்லையும் எனக்கு தெரிய வருது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இப்ப புதுசா சொல்றாங்க.
அதுல நஸ்ரல்லாங்கிறவரை வந்து அவருடைய ஹெட் குவார்டர்ஸ்ல லெபனான்ல அடிச்சு அதுல ஒரு ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க. இதுக்கு பின்னணியில ஈரான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு கூட அவருடைய டிவியில இல்ல நான் வந்து ஈரான் மக்கள்கிட்டே நேரடியாக பேச விரும்புறேன், எந்த புரோக்கரும் இதுக்கெல்லாம் வேணாம், நாங்க வந்து சமாதானத்தை தான் விரும்புறோம், நாடு முன்னேற்றத்தை தான் விரும்புறோம், மக்கள் கல்வியில சிறக்கணும், பொருளாதாரத்துல சிறக்கணும், அறிவுல சிறக்கணும், நம்ம அதைத்தான் விரும்புறோம், நம்ம சண்டையிட வேணாம், வீணா நம்ம மக்களை கொல்ல வேணாம், அப்பாவி மக்களை கொல்ல வேணாம்னு அவர் பேசுறத ஒரு வீடியோ காட்டி காட்சியை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. எல்லா நியூஸ்கள்லையும் அதை காட்டுறாங்க. ஆங்கிலத்தில் அவருடைய பேச்சு ஒளிபரப்பாகுது. அப்ப இதையெல்லாம் நான் பார்க்க முடியுது. அப்ப இந்த வாரையெல்லாம், இந்த போர்களை எல்லாம், இந்த யுத்தங்களை எல்லாம் யார் நடத்திக்கிட்டு இருக்கா? முழுக்க முழுக்க அமெரிக்காவின் பின்னணியில தான், அமெரிக்காவை தான் இதை நடத்துது, அமெரிக்கா தான் ஆயுத சப்ளை பண்ணுது. அப்ப இந்த ஆயுத சப்ளையை ஏன் அவங்க நிறுத்த மாட்டாங்க? உலகத்துல போர் ஓயுமா? இப்ப பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் சண்டை என்ன? ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி தான், இடத்தினுடைய தகராறு தான். அப்ப இது அவங்க பேசி தீர்த்துக்க மாட்டாங்களா? எதுக்கு புரோக்கர்? அவர் நெதன்யாகு சொல்ற மாதிரி இடையில புரோக்கர்கள் என்னத்துக்கு? இப்ப இஸ்ரேலை சுத்தி உள்ள நாடுகள்லாம் பகை நாடு, எதிரி நாடுங்கிறாங்க. எல்லாருமே அவங்க அங்கே ஒன்னா இருந்தவங்க, ஒரே பாஷை பேசக்கூடியவங்க, ஒரே உணவு வகைகள் சாப்பிடக்கூடியவங்க, ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவங்க. அப்ப நீங்க பாத்துட்டீங்கன்னா ஆப்ரஹாமுடைய வம்சாவளி அவங்க. பேர்கள் மாறி மாறி இருக்குமே தவிர அவங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் ஒண்ணுதான். ரொம்ப காலமாகவே அங்கே வந்து இந்த மாதிரி வார் நடந்துகிட்டே இருக்கு. அரசர்கள் காலத்திலையும் வார் நடந்தது. இப்ப இவ்வளவு அறிவுல படிச்சு முதிர்ந்தவர்களாகியும் வார் நடக்குது. அதே மாதிரி ஹிட்லர் காலத்துல ஜூஸுகளை எல்லாம் கொல்லப்பட்டார்கள், யகூதிகள் வந்து கொல்லப்பட்டார்கள். இப்ப அதுக்கெல்லாம் காரணம் இல்லை. இப்ப ஏன் தொடர்ந்து சண்டை? இப்ப ஏன் அப்பாவி மக்களை, பலஸ்தீனா அப்பாவி மக்களை கொல்வதற்கான காரணம் என்ன? இதுக்கு தலைவர்கள் நிறைய வர்றாங்க போறாங்க, ஏன் கொல்றாங்க? இதுக்கு என்ன காரணம்? இதுக்கு யார் ஆயுத சப்ளை பண்றது? யாரு பணம் கொடுக்கறது? எதுக்காக இந்த தொடர்ச்சியான யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க? அதே போல சத்தாம் ஹுசேன் அவர்கள் ஈராக்ல, அங்கேயும் வந்து இதே அமெரிக்கா படைகள் தான், அங்கேயும் கிளர்ச்சி ஏற்பட்டது, அங்கேயும் வார் நடந்து. இந்த சத்தாம் ஹுசேனையும் தயார் பண்ணது அமெரிக்கா தான். அதுக்கு முன்னால் இருந்த அரசருக்கு எதிராக சத்தாம் ஹுசேனை தயார் பண்றாங்க. மொத்தத்துல என்னுடைய பின்னணியில நீங்க எப்ப பார்த்தாலும் வருமானம் என்ன, அந்த ஆயில் வருமானத்தை அவர்கள் கை கொள்வதற்கு அமெரிக்கர்கள் ஐரோப்பா நாட்டை சார்ந்தவர்கள் இதுல இறங்கி வேலை செஞ்சு அந்த மக்களுடைய பொருளாதார சுரண்டலுக்கு காரணமாக இருக்கிறார்கள். இதே மாதிரி பின்லேடன் அவர்களை ஊக்குவித்ததும் இவர்கள் தான். இன்னைக்கு தாலிபானுடைய சண்டைகளுக்கு காரணமாக இருக்கிறதும் அமெரிக்கர்கள் தான். அதே போல ரஷ்யாவை சார்ந்தவர்களும் இதுல இருக்காங்க. இப்படி மாறி மாறி வந்து அணு அணு ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடிய நிலை வந்துவிடக் கூடாது என்பதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. ஏன்னா நாடு உலகம் அழிந்து விடக்கூடாது என்பதுல தீவிரமாக இருக்காங்க. ஆனா மற்றபடி ஆயுத சப்ளைகளை கொடுத்து மக்களை கொல்வதில் கொத்து கொத்தாக கொல்றாங்க. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல பகுதிகளில் வாழ்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளராக வருபவர்கள் பல காரணங்களை காட்டி அந்த நாட்டில் குழப்பத்தை விளைவிப்பதற்கும் அந்த நாட்டினுடைய வளத்தை சுரண்டுவதற்குமான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே புரிந்தவர்கள், யுத்தம் இப்பொழுது தேவையா என்றால் உலகெங்கும் இப்பொழுது யுத்தத்திற்கு அவசியமே இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் தெரிந்திருக்கிறது. கல்வியிலே முன்னேறி இருக்கிறார்கள். பொருளாதாரம் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்கிறது. உலக நாடுகளே பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் ஆண்டான் அடிமை என்ற நிலை மாறி ஜனநாயக நடைமுறைப்படி மக்கள் தலைவராக, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக, மக்களுக்காக ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு நாடும் உலகமும் சுபிட்சமாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.